வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கபடி டீமை செலக்ட் பண்றதுக்காக ஒரு ப்ரிப்பரேஷன் கேம்பை இப்போதைக்கு AKFI start பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியால வந்து இருந்திருக்காங்க. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல கிட்டத்தட்ட 36 பிளேயர்ஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பல ஸ்டேட்ஸ்ல இருந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்க வந்து எதனால எதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணாங்க, ஸோ இந்த மாதிரி இதை பத்தின ஃபுல் டீடைல்டு வந்து இந்த வீடியோல கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதனால இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா நீங்க புதுசா வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. இதே போல கபடி இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்டுக்கும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், டெய்லி உங்களுக்காக கபடி அப்டேட்ஸ் போடுற உங்க ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ப்ரிப்பரேஷன் கேம்ப் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியன் டீமுக்கு பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்றேன். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல கிட்டத்தட்ட 36 பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இந்த 36 பிளேயர்ஸ் வந்து வெறும் 15 பிளேயர்ஸ் மட்டும் தான் செலக்ட் ஆக போறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆகிறவங்க அடுத்தடுத்த இந்தியன் டீம் பார்ட்டிசிபேட் பண்ண போற ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட்ஸ்ல இந்தியன் டீமுக்காக ரெப்ரசென்ட் பண்ணி பிளே பண்ணுவாங்க. ஸோ அந்த இந்தியன் டீமை ரெப்ரசென்ட் பண்ண போறது இந்த ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல இருந்து செலக்ட் ஆகிற அந்த 15 பிளேயர்ஸ் மட்டும் தான். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு 2024வது வருஷம், இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட அக்டோபரோ கரெக்டாக தெரியல, ஏஷியன் இண்டோர் கேம்ஸ் டோர்னமெண்ட் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த ஏஷியன் இண்டோர் கேம்ஸ்ல வந்து கபடி டோர்னமெண்ட்டும் இருக்கு. அந்த கபடியில இந்தியன் டீமும் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. பல நாடுகள் வந்து இந்த டோர்னமெண்ட்ல வந்து பிளே பண்ணுவாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல இந்தியன் டீமை ரெப்ரசென்ட் பண்ணி போறதுக்கு ஒரு 15 பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 15 பிளேயர்ஸ் தான் இப்போ இந்த நடக்கிற இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல செலக்ட் ஆகிற 15 பிளேயர்ஸ் தான் அந்த இந்தியன் டீமுக்காக பிளே பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதே போல 2025 வந்து கபடி வேர்ல்டு கப் நடக்குது. ஸோ அதுக்காகவுமே இந்த பிளேயர்ஸ் பிளே பண்ணுவாங்களாங்கிறது கரெக்டாக தெரியல. மேபி அந்த கபடி வேர்ல்டு கப்புக்காக இன்னொரு ப்ரிப்பரேஷன் கேம்ப் வச்சு கூட அவங்க செலக்ட் பண்ணலாம், எப்படின்னு கரெக்டாக தெரியல. பட் தெரிஞ்சா நான் வந்து சொல்றேன். ஸோ இப்போதைக்கு அடுத்தடுத்த நடக்க போற கபடி டோர்னமெண்ட்ஸ்ல இந்தியன் டீமை ரெப்ரசென்ட் பண்ண போறது வந்து இந்த ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல இருந்து செலக்ட் ஆகிற அந்த 15 பேர் தான். இப்போதைக்கு இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்புக்காக கிட்டத்தட்ட 36 பிளேயர்ஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. இந்த 36 பிளேயர்ஸும் எதன் அடிப்படையில் செலக்ட் ஆனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ எதன் அடிப்படையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக 17th senior national games மகாராஷ்டிராவில் வந்து நடந்துச்சு. ஸோ இதில் வந்து பல ஸ்டேட்டை ரெப்ரசென்ட் பண்ணி ஒவ்வொரு டீமும் வந்து பிளே பண்ணாங்க. நம்ம தமிழ்நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணி தமிழ்நாடு டீம் பிளே பண்ணாங்க, பீகாரை ரெப்ரசென்ட் பண்ணி பீகார் டீம் பிளே பண்ணாங்க. இந்த மாதிரி பல டீம்ஸ் வந்து பிளே பண்ணாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு 3 செலெக்ஷன் கமிட்டியை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரவீந்தர் சிங் நம்ம பெங்களூர் புல்ஸ் டீமோட கோச், அசோக் ஷிண்டே, அப்புறம் மன்பிரீத் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமோட கோச். ஸோ இந்த 3 பேரும் சேர்ந்து இந்த 17th senior national games ஃபுல்லாக பார்ப்பாங்க. ஸோ அவங்க வந்து இதில் நல்லா ப்ளே பண்ணுற யங் டேலண்ட்ஸை டேரெக்டாக இந்தியன் டீமுக்கு கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அதன்படி இப்போ 17th senior national games முடிஞ்சு போச்சு. ஸோ இதுல இருந்து ஒரு நல்ல நல்ல டேலண்ட்ஸ்லாம் செலக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 36 பிளேயர்ஸை வந்து இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்புக்காக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 36 பிளேயர்ஸ்ல இருந்து வெறும் 14 பிளேயர்ஸ் மட்டும் தான் இந்தியன் டீமுக்காக செலக்ட் ஆவாங்க.
இப்போதைக்கு செலக்ட் ஆயிருக்க அந்த 36 பிளேயர்ஸோட பிளேயர்ஸ் லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ பண்றேன். எல்லா பிளேயர்ஸோட லிஸ்ட்டையும் நான் எல்லா பிளேயர்ஸோட பேரையும் என்னால் வாசிக்க முடியாது, ஓகேங்களா? நேரம் ரொம்ப எடுக்கும். நான் உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ பண்றேன், நீங்க பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து போடுறேன், நீங்க அங்கே வேணாலும் க்ளீனாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த 36 பிளேயர்ல ஒரே ஒரு தமிழகர் மட்டும் தான் இருக்கிறார். ஸோ ஒரே ஒரு தமிழ் வீரர் மட்டும் தான் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து இந்தியன் ரயில்வேஸ் டீமை ரெப்ரசென்ட் பண்ணி இந்த 70th senior national கேம்ஸ்ல ப்ளே பண்ணியிருந்தாரு. ஸோ யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்த அபினேஷ் நடராஜன் அண்ணன். ஸோ பல லெஜண்ட்ஸ், பல பிகே லெஜண்ட்ஸ் வந்து அபினேஷ் நடராஜன் அண்ணனை பத்தி சொல்ற என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பா இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ற எல்லா பொட்டன்ஷியலும் இந்த பையன்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அவர் இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, இந்த ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல இருந்து செலக்ட் ஆவாரா ஆக மாட்டாரா, ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அதெல்லாம் பத்தி நான் டீட்டெயில்டாக நாளைக்கு ஒரு வீடியோ வந்து கொண்டு வரேன், ஓகேங்களா? ஸோ அவர் செலக்ட் ஆனார் அப்படின்னா உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா பல வருஷமா இந்தியன் டீம்ல வந்து பெருசா தமிழ் பிளேயர்ஸ் வந்து இல்லை. ஸோ இப்போ செலக்ட் ஆனார் அப்படின்னா அது உண்மையிலேயே நல்ல விஷயம் தான். பட் அவர் செலக்ட் ஆவாரா ஆக மாட்டாரா அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நாளைக்கு ஒரு வீடியோல பார்க்கலாம். இதுக்கு முந்தின இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்ப்லலாம் நம்ம அபினேஷ் அண்ணன், அபிஷேக் அண்ணன் இவங்க எல்லாம் ப்ரிப்பரேஷன் கேம்புக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அங்கேருந்து இந்தியன் டீமுக்கு தான் செலக்ட் ஆகல, ஓகேங்களா? ஸோ போன வாட்டியை விட இந்த வாட்டி நம்பிக்கை அதிகமாக இருக்கு. அந்த மாதிரி சம்பவம் நம்ம அபினேஷ் அண்ணன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக செலக்ட் ஆவார் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை வந்து இருக்கு. ஸோ இந்த 36 பிளேயர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து ஒரே ஒரு தமிழ் வீரர் மட்டும் தான் இருக்காங்க. மேபி ஒரு சுதாகரனை கூட செலெக்ஷன் கேம்ப் வரைக்குமாவது கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒப்பீனியன். ஸோ அதே போல ஒரு தியாகராஜன், டி யுவராஜ் அவர் வேணாலும் கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா 17th senior national கேம்ஸ்ல அவங்களாம் சிறப்பாக தான் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அதுவும் நம்ம சுதாகரனை கொடுத்த பர்ஃபார்மன்ஸ்லாம் வேற மாதிரி. நம்ம ராஜஸ்தான் டீம் கிட்ட வந்து ரயில்வேஸ் டீம் தோத்திருக்க வேண்டியது, சுதாகரனை வந்து கடைசியில் ஒரு சூப்பர் ரைடு போட்டு மேட்சை திருப்பி விடுவார். அதுக்கப்புறம் அபினேஷனே கடைசியில் ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து தமிழர்கள் பண்ணி தான் இந்தியன் ரயில்வேஸ் டீம் ஃபைனல் வரைக்கும் போச்சு. ஸோ அதனால இந்த 3 பிளேயர்ஸையும் இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்ப் வரைக்காவது கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்கோர்ஸ் அபினேஷன் வந்து செலக்ட் ஆகிட்டாங்க ப்ரிப்பரேஷன் கேம்புக்கு. மேபி சுதாகரனையும் ஒரு டியோராஜையும் அட்லீஸ்ட் ப்ரிப்பரேஷன் கேம்ப் வரைக்குமாவது கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒப்பீனியன். மேபி அஜித் குமார் அண்ணன் கூட செலக்ட் பண்ணி ப்ரிப்பரேஷன் கேம்ப் அளவுக்கும் கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கர்நாடகா டீம்ல ப்ளே பண்ண ககன கவுடாலாம் நேற்று தான் பிகேலாம் ப்ளே பண்ணாரு, 17th senior national கேம்ஸ்லாம் ப்ளே பண்றாரு. ஸோ அவரே கொண்டு போகும்போது தமிழ்நாட்டு டீமுக்காக சோலோவை பெர்ஃபார்ம் பண்ண அஜித் குமார் அண்ணனை கொண்டு போயிருக்கலாம்.